வணக்கம். தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் இரண்டாவது மண்டல அலுவலக கூட்டம் ஐந்து மாதத்திற்கு பின் நடைபெற்றது. பருவமழையை முன்னிட்டு மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்று கோடி மதிப்பிலான பணிகள் நிறைவேற்றம். மூன்று புள்ளி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினெட்டு தீர்மானங்களுக்கு நிறைவேற்றப்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த குரோம்பேட்டையில் உள்ள தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் இரண்டாவது மண்டல அலுவலகத்தில் ஐந்து மாதத்திற்கு பின்னர் மண்டல குழு கூட்டம் மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்லாவரம் மண்டலத்துக்குட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சாலை சீரமைத்தல், குப்பை அகற்றுதல், குடிநீர் விநியோகம் என பல்வேறு கோரிக்கைகளை மாமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்தனர். மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என மண்டல குழு தலைவர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் சிமெண்ட் சாலைகள் அமைத்தல் பணி, மழைநீர் வடிகால்வாய்கள் அமைத்தல் பணி, சிறு பாலங்கள் அமைத்தல் பணி, சிறு மின்விசை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைத்தல் பணி, குடிநீர் தொட்டிகள், மோட்டார் வசதியுடன் கூடிய குடிநீர் பைப் லைன்கள் அமைத்தல் பணி, கூடுதல் கழிவறைகள், நூலக கட்டிடத்திற்கு சுற்றுச்சுவர், ஆழ்துளை கிணறு, வார்டு அலுவலகம் மறுசீரமைப்பு, கழிவு கசடு மற்றும் மண் அப்புறப்படுத்துதல் பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் பதினெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பருவமழையை முன்னிட்டு மழை நீர் வடிகால்வாய்கள் தூர்வாருதல், மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்று கோடி மதிப்பிலான பணிகளுக்கும் அனுமதி பெறப்பட்டது. மொத்தம் மூன்று புள்ளி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டிலான பணிகளுக்கு நேற்று மண்டல கூட்டத்தில் அனுமதி பெறப்பட்டது.